கீர்த்தி சுரேஷ்க்கு இப்படி ஒரு நிலைமையா? படுக்கையில் புரட்டி எடுத்த இளம் நடிகர்னு சொல்லி கீர்த்தி சுரேஷே தலைதெறிக்க ஓடி இருக்காங்க. மலையாளத்துல இருந்து தமிழுக்கு வந்த பல நடிகைகள்ல தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மனசுல ஒரு நல்ல இடம் பிடிச்சவங்க தான் இந்த கீர்த்தி சுரேஷ். அவங்களோட ஆக்டிங்கா இருக்கட்டும், அவங்களோட அழகா இருக்கட்டும், அவங்களோட எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், எல்லாமே சீக்கிரமா நம்மளோட மனசுல பதிஞ்ச ஒண்ணு. கீர்த்தி சுரேஷோட அழகு மாதிரியே அவங்களோட நடிப்புலையும் அவங்க எப்பவுமே எந்த குறையுமே வச்சதில்ல. பல படங்கள்ல ரொம்பவே சூப்பரா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நடிகை சாவித்ரி தேவி வாழ்க்கை வரலாறு படத்துல அவங்கள மாதிரியே நடிச்சு தேசிய விருது வரைக்கும் இவங்க வாங்கியிருக்காங்க. தமிழ் சினிமால இருக்கக்கூடிய நிறைய முன்னணி ஹீரோஸ் கூடயும் இவங்க படம் பண்ணிட்டாங்க. அதுவும் நல்ல வசூல் கொடுத்த படங்கள்லையும் இவங்க இருந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு பைரவா, சர்க்கார், ரெமோ, ரஜினி முருகன், அண்ணாத்த, சாமி டூ, தொடரி, நடிகையர் திலகம், மாமன்னன் மாதிரியான நிறைய முக்கியமான படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் அவங்க மட்டும் இல்ல, அவங்களோட ஃபேமிலியவே நம்ம சினிமா ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம தமிழ் சினிமால நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்கு, கன்னட மாதிரியான வேற மொழி படங்கள்லையும் நிறையவே நடிச்சிருக்காங்க. இவங்களோட அப்பாவோட பெயர் சுரேஷ். இவர் மலையாள படங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு பிரபல தயாரிப்பாளர். இவங்களோட அம்மாவோட பேர் மேனகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழ்ல நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நெற்றிக்கண் படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருந்தது யார் தெரியுமா? கீர்த்தி சுரேஷோட அம்மா தான். கடைக்குட்டி சிங்கம் படத்துல கீர்த்தி சுரேஷோட பாட்டி சத்யராஜுக்கு அம்மாவை கூட நடிச்சிருப்பாங்க. அந்த பாட்டி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்படி குடும்பமே திரைத்துறையில இருக்கும்போது இவங்களுக்கு ஆக்டிங் நம்மளா சொல்லி கொடுக்கணும், இயற்கையாவே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்ப ரீசெண்டா கூட சைரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜெயம் ரவி அதுல டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருக்காரு. படம் திரையரங்கல்ல வெற்றிகரமாவே ஓடிட்டு இருக்கு. அதுலயும் கீர்த்தி சுரேஷ் நல்லாவே நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில நடிகர் நிதின் ரெட்டி கூட நடிக்கிறதுக்கு கீர்த்தி சுரேஷ்க்கு இன்னொரு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா அந்த வாய்ப்பை இவங்க மறுத்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இப்பதான் வெளியவே வந்திருக்கு. நடிகர் நிதின் ரெட்டி கூட இவங்க ஏற்கனவே படம் பண்ணியிருக்காங்க. ரங் தே அதுதான் அந்த படத்தோட பெயர். இதுல கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. கீர்த்தி சுரேஷ் கிளாமரஸான சீன்ல நடிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். அவங்க அதுவும் சூடான படுக்கை அறை காட்சியிலலாம் நடிப்பாங்க அப்படின்னு யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. பட் அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த ரங் தே படத்துல கீர்த்தி சுரேஷ் ஒரு பெட் சீன்ல நடிச்சதுதான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம். இன்னும் சொல்ல போனா நிதின் ரெட்டிக்கும் கீர்த்தி சுரேஷ்க்கும் இருந்த பெட் சீனா இருக்கட்டும், இல்ல அவங்களோட ரொமான்டிக் சீனா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்பவும் தத்ரூபமா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இது ஆக்டிங்காவே இருந்தாலும் சினிமா வட்டாரத்துக்குள்ள என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை உண்மையாவே லவ் பண்றாங்களோ, அதனாலதான் இப்படி ஈஸியா நடிக்கிறாங்களோ அப்படின்னு ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, சினிமால இருக்கக்கூடிய முன்னணி ப்ரொடியூசர்ஸே ஓப்பனா பேச தொடங்கிட்டாங்க. அதனாலதான் இப்போ மறுபடியும் நிதின் ரெட்டி கூட சேர்றதுக்கு கீர்த்தி சுரேஷ் ரொம்பவே பயப்படுறாங்க.
ஏன்னா அடுத்து வந்த ஆஃபர் படத்துலையும் கீர்த்தி சுரேஷ்க்கும் நிதின் ரெட்டிக்கும் ஒரு கிஸ் சீன் இருந்திருக்கு. இப்ப மட்டும் நம்ம அந்த சீனை நடிச்சோம் அப்படின்னா ஏற்கனவே நிறைய கிசு கிசு வந்துடுச்சு கீர்த்தி சுரேஷ்க்கும் நிதின் ரெட்டிக்கும். ஒருவேளை இந்த படத்துலயும் நடிச்சோன்னு வைங்களேன், கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை அவங்க வேணான்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை இவங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ் சினிமால ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. நிறைய ஹீரோயின்ஸ்க்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஷாலினி, ஸ்னேகா, அனுஷ்கா, நயன்தாரா எல்லாருக்குமே இந்த பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும். பட் இந்த கிசு கிசு ரொம்ப ஓவரா பேசப்பட்டதுனால keerthy suresh இந்த வாய்ப்பை வேணான்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க நினைச்சது கரெக்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒருவேளை அவங்க மறுபடியும் நடிச்சு அந்த கிஸ் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவும் ரொமான்டிக்கலா காமிக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா நிறைய ஆடியன்ஸ் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு. keerthy suresh எடுத்த முடிவு சரியா தப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல சினிமால இதெல்லாம் சகஜம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. keerthy suresh ரீசெண்டா நடிச்ச சைரன் படம் திரையரங்கல்ல ஓடிட்டு இருக்கு. அந்த படத்தை பார்த்தவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்க.